ஒரு எந்த ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய எண்ணங்களும் கல்வியும் தொழிலும் உங்களுக்கு அமையும்ன்றது என்னுடைய சுபத்துவ கோட்பாடு. இதை வந்து ஜோதிடத்தில் நான் ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் சொன்னேன். இந்த புதன் சார்ந்த அமைப்புகள், இப்போ நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறது கூட இணையம் என்கின்ற யூடியூப் என்கின்ற ஒரு புதனை வலிமைப்படுத்தக்கூடிய, புதனை காரகத்துவப்படுத்தக்கூடிய ஒரு துறை. நம்ம ரெண்டு பேருக்குமே புதன் வலிமையாக இருக்கும். நான் ஒரு ஜோதிடராக இருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு நெறியாளராக இருக்கிறீங்க. உங்கள் ஜா குழந்தைங்க ஜாதகத்தில் இது தெளிவாக பார்க்கலாம். செவ்வாய் குருவோடு சேர்ந்து, சுக்கிரனோடு சேர்ந்து, பௌர்ணமி சந்திரனோடு இணைந்து, அல்லது குரு சுக்கிர வீடுகளில் அந்த ஜாதகத்தில் செவ்வாய் அதிகமாக இருக்கின்ற குழந்தைகள் பயாலஜியை நல்லா படிக்கும். இந்த செவ்வாயின் சுபத்துவ படிநிலை குறையும் பொழுது ஒருவர் ஆயுர்வேதத்துக்கு வந்து விடுவார். அதே நேரத்தில் ஃபிசியோதெரபின்னு சொல்கிறவங்களும் டாக்டர் தான் சொல்லிக்கிறாங்க, அவங்களும் அஞ்சு வருஷம் படிக்கிறாங்க. பங்கப்பட்டிருக்கின்ற செவ்வாய், குறைந்த அளவு ஒளியோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற செவ்வாய், செவ்வாய் சுபத்துவமாகி சூரியன் பத்தாம் இடத்தோடு செலவு கொண்டு சூரியன் வலுவாக்கி ஆட்சி உச்சம் போன்ற சூரியனும் சுபத்துவம் இருக்கும்போது அவர் ஹார்ட் சர்ஜனாக இருப்பார்.
சூரியன் வலு.
ஏன் ஒரு ஹார்ட் சர்ஜனுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க, நான் அப்படியே அதை அந்த அமைப்பை காட்டுறேன்.